ராமனோடு சேர்த்து சீதையின் பெயரும் சீதையின் பெயர் காலத்திற்கும் உலகில் நிலைத்திருக்கும்.
ராமா.
நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். இன்று கடமைக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களை சேவையை விட்டு வெளியேறியவர்களாக கருதி நடவடிக்கை எடுக்க நேரிடும், தபால் திணைக்களம் தெரிவிப்பு. இடமாற்ற ஆவணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மேல் மாகாண வைத்தியசாலைகளில் நிறைவு காண் வைத்திய தொழிற்சங்கத்தினர் இன்றும் பணி பகிஷ்கரிப்பில். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கென்று அழைப்பு. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ அர்ஜென்டினாவுக்கு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்தமை வெளிக்கொணர்வு. இந்தியா பாகிஸ்தான் இரு நாட்டு தொடர்கள் இனி இல்லை, பொதுவான போட்டிகளில் மாத்திரமே இரு நாடுகளும் மோதும், இந்திய விளையாட்டு அமைச்சு அறிவிப்பு. இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். தமிழும் சைவமும் தலை தோங்கும் யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவில் இன்று தீர்த்தோற்சவ திருவிழா இடம்பெறவுள்ளது. நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவில் நேற்று காலை ரதோற்சவம் சிறப்பாக நடைபெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து தீர்த்தோற்சவ திருவிழா இடம்பெறவுள்ளதுடன் இன்று மாலை கொடியிறக்கம் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அடியார்க்கும் அடியேன் என்று நாங்கள் எண்ணத்தக்கவாறு ஆயிரக்கணக்கான அடியவர்
நேரடியாக வந்து காண வேண்டும் என்று சொல்லி தமது வருடாந்த நாட்காட்டியில் கூட.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். அரச நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவர் அழைக்கப்பட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 22, 23 திகதிகளில் குறித்த பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அந்த விஜயத்தில் 10 பேர் பங்கு பற்றியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இதற்கு முன்னர் முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா ஃபெரேரா ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்தது.
நாட்டின் மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்த ஒத்திவைப்பு வேளை விவாதம் பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெறவுள்ளது. எதிர்க்கட்சியினால் இதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு கூடவுள்ளது. கடமைக்கு இன்றைய தினம் சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களை சேவையை விட்டு வெளியேறியவர்களாக கருதி நடவடிக்கை எடுக்க நேரிடும் என தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள அனைத்து ஊழியர்களுக்கும் நேற்றைய தினம் இந்த விடயம் எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் சமீஷா டி சில்வா தெரிவித்துள்ளார். இன்று கடமைகளுக்கு சமூகம் அளிக்காத தபால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக நிதி விடுவிக்கப்பட மாட்டாது என திரைசேரி தெரிவித்துள்ளதாகவும் தபால் மா அதிபரினால் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ஊழியர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. தபால் ஊழியர்கள் ஆரம்பித்த பணி பகிஷ்கரிப்பு இன்று 5வது நாளாகவும் தொடர்கின்றது. மேலதிக நேர கொடுப்பனவு மற்றும் கைரேகை பதிவு உள்ளிட்ட 19 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. தபால் ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பினால் மக்கள் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். இடமாற்ற ஆவணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைவுகான் வைத்திய தொழிற்சங்கத்தினர் ஒன்றிணைந்த பேரவையினால் மேல் மாகாண வைத்தியசாலைகளில் ஆரம்பிக்கப்பட்ட பணி பகிஷ்கரிப்பு இன்று 2வது நாளாகவும் தொடர்கின்றது. மேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் தன்னிச்சையாக குறித்த இடமாற்றங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் பிரதான செயலாளர் சாணக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இதனிடையே நிறைவுகான் வைத்திய நிபுணர்களுக்கு வழங்கப்பட்ட இடமாற்றங்களில் பெரும்பாலானவை தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக மேல் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் LA Kalugapu ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். சிறு தரப்பினர் மாத்திரமே தமது தனிப்பட்ட தேவைகளுக்காக இவ்வாறு பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ளதாக அவர் கூறினார். வழங்கப்பட்ட 797 இடமாற்றங்களில் தற்போது 616 இடமாற்றங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக மேல் மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் LA Kalugapu ஆராய்ச்சி தெரிவித்தார். உரிய நடைமுறைகளை பின்பற்றியே இடமாற்ற ஆவணம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஹொரண பாணந்துர பிரதான வீதியை அண்மித்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த நபர் மாக்கந்துரே மதுஸ் என அழைக்கப்படும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குற்றவாளியுடன் நெருங்கி செயற்பட்ட ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை சிறைச்சாலையின் பாதுகாவலராக கடமையாற்றிய போது முன்னறிவிப்பின்றி வெளிநாடு சென்றமையினால் இதற்கு முன்னர் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை தெற்கு பிங்வல பகுதியைச் சேர்ந்த 57 வயதான கோதாகொட ஆரச்சிகே லலித் குமார கோதாகொட என்பவரே துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்துள்ளார். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுவராக அவர் செயற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். 2019ஆம் ஆண்டில் அவர் துபாயிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.
மட்டக்களப்பு மாநகர சபையின் அமர்வு நேற்று நடைபெற்றது.
அந்த ஒழுங்கின் அடிப்படையில் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அதன்படி செய்து கொண்டு வருகிறார்கள்.
மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன் தலைமையில் மாநகர சபா மண்டபத்தில் இந்த அமர்வு நேற்று இடம்பெற்றது. மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் காணப்படும் அபிவிருத்திகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதுடன் எதிர்கால செயற்பாடுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் கருத்து மோதல் இடம்பெற்றிருந்தது. சபை முதல்வரின் தலையீட்டுடன் கருத்து மோதல் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இன்னைக்கு வருகின்ற பௌர்ணமி கலை விழாவுக்கு அந்த தொலைபேசி இலக்கத்திற்கு அந்த வட்டாரத்துக்கு செல்லும் போது அவர் கொடுத்த
இந்த கேள்விக்கு நான் பதில் நல்லா சொல்ல வேண்டியது. மாநகர சபையால் பொருத்தப்பட்ட மின்கூம்பல்களை தனியொரு நபர் எப்படி மின்ன கலாட்டி மாத்தலாம்?
இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இப்ப உண்மையா ஒரு ஆளுக்கு மனசாட்சி இருக்குதானே? அந்த இடத்துல நடந்த விஷயம் கடற்காராக்களோ இல்ல பொதுமக்களோ செஞ்சதா இல்ல வேற காரணம் நான் சொல்ல தெரியல, சரிதானே? ஆகவே நீங்க இதுல ரெண்டுக்கும் பதில் தரல, சரியான பதில் தரல. அந்த ஒரு நோக்கத்துல நிக்கலாமே.
காலை நேர பிரதான செய்திகளில் சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ அர்ஜென்டினாவுக்கு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்தமை தெரிய வந்துள்ளது. 2022 ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்த பின்னர் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சிக்கு தலைமை தாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள போல்சனாரோவுக்கு எதிராக தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் அவரும் அவரது மகனும் தலையிட முயன்றதாக பிரேசில் போலீசார் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சனாரோ மற்றும் அவரது 41 வயது மகன் எட்வார்டோ ஆகியோர் நீதிக்கு இடையூறு விளைவித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஜெயிர் போல்சனாரோவின் கையடக்க தொலைபேசியிலிருந்து ஆவணம் ஒன்று தொடர்பான தகவல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அர்ஜென்டினாவில் அதிகம் தஞ்சம் கோருவதை அடிப்படையாக கொண்ட ஆவணம் தொடர்பான தகவல்களே இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக பிரேசில் போலீசார் கூறியுள்ளனர். கிழக்கு டொன்பாஸ் பிராந்தியத்தை முழுமையாக கைவிடுமாறும் நேட்டோவில் இணைய வேண்டாம் எனவும் மேற்குலக நாடுகளின் துருப்புக்களை நாட்டிற்குள் அனுமதிக்குமாறும் யுக்ரைனிடம் ரஷ்ய ஜனாதிபதி நிபந்தனைகளை விதித்துள்ளார். ரஷ்யாவுடனான நெருங்கிய தொடர்புகளை கொண்டுள்ள மூவர் இந்த தகவலை தமக்கு வழங்கியதாக த ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்காவில் ரஷ்ய அமெரிக்க ஜனாதிபதிகளுக்கிடையில் கடந்த வெள்ளிக்கிழமை சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருந்தது. சுமார் 3 மணித்தியாலங்களாக நடைபெற்ற இந்த சந்திப்பு தொடர்பில் எவ்வித தகவல்களும் வெளிப்படையாக அறிவிக்கப்படவில்லை. எனினும் இந்த சந்திப்பின் பின்னர் தனது ட்ருத் சமூக வலைதளத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் யுக்ரைன் நேட்டோவில் இணைவதை கைவிட வேண்டும் எனவும் கிரிமியாவை மீள பெற்றுக்கொள்ள முடியாது எனவும் சர்ச்சை பதிவொன்றை இட்டிருந்தார். இதனையடுத்து ட்ரம்புக்கும் யுக்ரைன் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்பும் இடம்பெற்றிருந்தது.
18 வயதுக்கு மேற்பட்ட தனிநபர்களுக்கு புதிய ஆதார் அட்டைகள் வழங்கப்பட மாட்டாது என அசாம் மாநில அரசு அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பானது எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதல் அமலுக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பங்களாதேஷ் புகலிட கோரிக்கையாளர்கள் இந்திய அடையாள ஆவணங்களை பெறுவதை தடுப்பதே இந்த நடவடிக்கையின் நோக்கம் என அசாம் மாநில முதல்வர் ஹிமந்தா பிஸ்வா சர்மா தெரிவித்துள்ளார். பயோமெட்ரிக் அடிப்படையிலான அடையாள கட்டமைப்பாக காணப்படும் ஆதார் இந்தியா முழுவதும் குடியிருப்பு மற்றும் குடியுரிமைக்கான முதன்மை சான்றாக பரவலாக பயன்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்திய அணி பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கப் போவதில்லை என இந்திய விளையாட்டு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்திய பாகிஸ்தான் இருநாட்டு தொடர்கள் இனி இல்லை எனவும் பொதுவான போட்டிகளில் மாத்திரமே இரு நாடுகளும் மோதும் எனவும் இந்திய விளையாட்டு அமைச்சின் புதிய விளையாட்டு கொள்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அணி பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்காது எனவும் பாகிஸ்தான் அணி இந்தியாவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப் போவதில்லை எனவும் அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய அறிவிப்புக்கு அமைய அரபு ராச்சியத்தில் நடைபெறவுள்ள ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுடனான போட்டியில் விளையாடுவதற்கான அனுமதியை இந்திய அணிக்கு இந்திய மத்திய அரசு வழங்கியுள்ளது. செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதம் வரை இந்தியாவிலும் இலங்கையில் நடத்தப்படவுள்ள உலக கிண்ண மகளிர் கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஒன்றையொன்று எதிர்த்து விளையாடவுள்ளன. அத்துடன் ஒலிம்பிக் கூட்டமைப்பு விதிமுறைக்கு உட்படுவதால் பொதுவான போட்டிகளில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டியில் தலையிட முடியாது எனவும் இந்திய மத்திய விளையாட்டு அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.